சுவாமியே ஐயப்பா, சுவாமியே சரணமையப்பா. கார்த்திகை பிறந்து விட்டது. சபரிமலையில் மண்டல காலம் தொடங்கிவிட்டது. எங்கும் சரணகோஷ முழக்கங்கள். காவியும் நீலமும் அணிந்த பக்தர்களை எங்கும் காண முடிகிறது. இயற்கையுடன் இணைந்த ஒரு அற்புதமான ஆன்மீக பயணத்துக்கு நாமும் தயாராவோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது புதுசாக சபரிமலைக்கு மாலை போட்டு சபரிமலைக்கு போகிற சுவாமிகள், கன்னி சாமிகள்லேருந்து சபரிமலையை பற்றி தெரிஞ்சிக்கணும்னு நினைக்கிற எல்லா சுவாமிகளும் இந்த வீடியோவை பாருங்கள். சபரிமலை ஐயப்பனுக்கான ஆர்வமுடன் விரதம் இருக்கும் அனைத்து சுவாமிமார்களுக்கும் இந்த சபரிமலைக்கான வழிகாட்டி வீடியோ உண்மையிலேயே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க, சபரிமலைக்கு போகிறதுக்கு முதல்ல என்னென்ன வழிகள் இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். சபரிமலைக்கு போகிறதுக்கு உண்டான வழிகளில் முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது பெருவழி பாதை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எருமேலியிலேருந்து அழுதாமலை போய் அங்கேருந்து கரிமலை வழியாக சிறியானை வட்டம் டச் பண்ணி பம்பைக்கு போகிறதுங்க. இந்த பெருவழி பாதையை பற்றி சொல்கிறேன்னா, அடர்ந்த காட்டுல அமைஞ்சிருக்கிற பாதை தான் இது. இந்த பாரம்பரிய பாதை 36 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இந்த பாதையில் ஐயப்பனே சபரிமலைக்கு வந்ததா நம்பப்படுதுங்க. தினமும் மதியானம் 12 மணிக்கு முன்னாடி அழுதை மலைக்கு வந்து ரீச் பண்ணுற பக்தர்களை மட்டும்தான் இந்த பாதையில் அனுமதிக்கிறாங்க. ஏன்னா 12 மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா தான் உங்களால் நைட் ஆகிறதுக்குள்ள அடுத்த பாயிண்ட்டுக்கு ரீச் பண்ண முடியும். இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யானையோட தாக்குதல்கள்லாம் அதிகமாக இருக்கும். அதனால இழப்புகள் எதுவும் நடக்காமல் இருக்கிறதுனால இப்போ இந்த மாதிரியான வழிமுறைகள் கடைபிடிக்கப்படுது. இந்த பக்தர்கள் எல்லாருமே கூட்டம் கூட்டமாக தான் போனோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஐஎன் ஆப்பும் ரெடி பண்ணியிருக்காங்க. இதனால் நீங்கள் கிராஸ் பண்ணும்போது எந்த இடத்துல இருக்கிறீங்கன்றது காவல்துறை மூலமாக கண்காணிக்கப்படுங்க. இப்போது ரெண்டாவதாக நம்ம பார்க்க இருக்கிற பாதை புல்மேடு பாதை. இது குமுளிலேருந்து சத்திரம் வரைக்கும் பக்தர்கள் தன்னோட வாகனத்திலேயே வரலாம். இங்கேருந்து புல்மேடு வழியாக நடந்து பாண்டித்தாவளம் வழியாக நடந்து நீங்கள் இந்த சன்னிதானத்துக்கு வரலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது மூன்றாவது வழி. நம்ம நார்மலாக தமிழ்நாட்டிலேருந்தாகட்டும் இல்லை பல ஊர்கள்லேருந்தாகட்டும் நீங்கள் கோட்டயம் செங்கன்னூர் வந்துட்டு நீங்கள் பம்பைக்கு ரீச் பண்ணுற வழி தான் இந்த மூன்றாவது வழிங்க.
இப்போ நீங்கள் ட்ரெயினில் வர்றதா இருந்தால் கோட்டயம் இல்லை செங்கன்னூரில் வந்து இறங்குவீங்க. அங்கேருந்து உங்களுக்கு பஸ் வசதி நிறையவே அவைலபிளாக இருக்குங்க. அங்கேருந்து உங்களை நிலக்கல்லுக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. இதுவே உதாரணமாக நீங்கள் தமிழகத்துலேருந்து வர்றதா இருந்தால் சபரிமலைக்கு நாகர்கோவிலேருந்து வர்றவங்க திருவனந்தபுரம், பத்தனம்திட்டா வழியாக நீங்கள் இந்த சபரிமலைக்கு வரலாங்க. இதுவே திருநெல்வேலியிலேருந்து வர்றவங்களா இருந்தால் தென்காசி, செங்கோட்டை, பத்தனம்திட்டா வழியாக இந்த சபரிமலைக்கு வரலாம். இதுவே நீங்கள் மதுரையிலேருந்து இந்த சபரிமலைக்கு வர்றதா இருந்தால் மதுரையிலேருந்து தேனி, குமுளி, முண்டக்கயம் வழியாக நீங்கள் இந்த சபரிமலைக்கு வரலாங்க. இதுவே கோயம்புத்தூர்லேருந்து வர்றதா இருந்தால் உங்களுக்கு நார்மல் ட்ரெயின் ரூட்டில் தாங்க வர முடியும். கோவையிலேருந்து பாலக்காடு, அப்படியே நீங்கள் கோட்டயம் வந்து கோட்டயத்துலேருந்து உங்களுக்கு எரிமேலிக்கு நிறையவே பஸ் வசதி அவைலபிளாக தாங்க இருக்குது. இதுவே நீங்கள் ட்ரெயினில் வர்றதா இருந்தால் கோட்டயம் அல்லது செங்கன்னூர் வந்து இறங்குனீங்கன்னா உங்களுக்கு சபரிமலைக்கு 10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு இந்த சீசன் டைமில் அவைலபிளாக தாங்க இருக்குது. இப்போது சுவாமி பக்தர்களுக்கு நீங்கள் கோட்டயம்லேருந்து செங்கன்னூர்லேருந்து நிலக்கல் எப்படி வரணுன்றது நல்லாவே புரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது நிலக்கல்லேருந்து எப்படி சபரிமலைக்கு போகிறதுன்றது தான். இந்த நிலக்கல் டு பம்பை, அதாவது நிலக்கல்ல தான் உங்களுக்கு அனைத்து விதமான வாகனங்களும் பார்க்கிங் செய்யறதுக்கு உண்டான வசதி இருக்குங்க. இந்த இடத்துல பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்டேக் கட்டணமாக தான் இருக்குது. இதில் உங்களுக்கு நிலக்கல்ல வாகனம் பார்க்கிங் வசதின்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு 100 ரூபாவும், மினி பஸ்ஸுக்கு 75 ரூபாவும், கார் ஜீப்புக்கு 30 ரூபாவும், ஆட்டோக்கு 15 ரூபாவும் சார்ஜ் பண்ணுறாங்க. நிறைய பார்க்கிங் வசதி இருக்குது. இருந்தாலும் சபரிமலையில் சீசன் அதிகமாகும்போது பார்க்கிங் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. இந்த நிலக்கல்லேருந்து பம்பைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு நிறையவே கேரளா அரசு போக்குவரத்து சர்வீஸ் அவைலபிளாக தான் இருக்குது. 24 மணி நேரம் தொடர்ச்சியாக பஸ்ஸு போயிட்டு வந்துட்டு தாங்க இருக்கும். உங்களோட ஓன் வெஹிக்கிளில் போகிறதா இருந்தாலும் நீங்கள் நிலக்கல்லில் இறக்கி விட்டுருவாங்க. இல்லைன்னா பம்பையில் இறக்கி விட்டு வண்டியை திருப்பிடுவாங்க. நீங்கள் ரிட்டர்ன் வரும்பொழுது அங்கேருந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் தாங்க வரணும். இந்த பஸ்ஸுக்குண்டான டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா சாதாரண பஸ்ஸு 50 ருபீஸும் ஏசி பஸ்ஸு 80 ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க.
அதே மாதிரி நீங்கள் பம்பையிலேருந்து மேலே போய் சுவாமி தரிசனம் செஞ்சு திரும்ப கீழே வரும்போது உங்களுக்கு பம்பையிலேயே தமிழகத்தோட குமுளி, பழனி, தென்காசி, மதுரை, திருச்சி, ஏன் சென்னை, கன்னியாகுமரிக்கு கூட பஸ்கள் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. சபரிமலை யாத்திரைக்கு வர்றவங்க எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். பம்பையில் தானே நம்ம இறங்கி சபரிமலைக்கு போகிறோம், ஏன் பம்பையில் பார்க்கிங் வசதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு. கேரளாவில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்ன ஏற்பட்ட பெரு வெள்ளத்தால் நிறையவே மண் சரிவு ஏற்பட்டது. பம்பையில் நீங்கள் அதிகமான வண்டிகள் விடுறதுக்கு உண்டான இடமும் இல்லை. அதனால தான் உங்களுக்கு பம்பையிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் பின்னாடி நிலக்கல்லில் நம்மளுக்கு பார்க்கிங் வசதி அவைலபிளாக இருக்கும். 12 சீட்டுக்கு மேலே இருக்கிற எல்லா வண்டிகளுமே பம்பை வரைக்குமே வந்து இறக்கி விட்டு திரும்ப நிலக்கல் வந்து நீங்கள் உங்கள் வண்டியை பார்க் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஆல்ரெடி சபரிமலைக்கு போயிருந்தீங்கன்னா இந்த வழி உங்களுக்கு செட் ஆகும். இதுவே நீங்கள் கன்னிசாமியாக முதல் முறை இந்த சபரிமலைக்கு போகிறதா இருந்தால் கோட்டயம் செங்கன்னூரில் இறங்கி அங்கேருந்து உங்களுக்கு எரிமேலிக்குண்டான பஸ் ஏறினீங்கன்னா, அதாவது நிலக்கல் போகிற பஸ் எல்லாமே எரிமேலியில் நின்றுட்டு தாங்க போகும். எரிமேலி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து நீங்கள் போய் குளிச்சு வாவர் சாமியை போய் பார்க்கணும். வாவர் சுவாமின்றது வாவர் மசூதிங்க. நண்பரான வாவரை தொழுதுட்டு தான் சபரிமலைக்கு வரணும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. நீங்கள் எரிமேலியில குளிச்சுட்டு போய் பாபர் மசூதியில வாபரை பார்த்துட்டு திரும்ப இந்த எரிமேலி சாஸ்தாவை தொழுதுட்டு நீங்க திரும்ப இங்கிருந்து நிலக்கல் புறப்படணுங்க. இந்த எரிமேலியிலேருந்தும் உங்களுக்கு பஸ் வசதி நிலக்கல்லுக்கு அவைலபிளாக தாங்க இருக்கும். இந்த எரிமேலியிலேயே பஸ் டிப்போ கூட இருக்கு. பாபர் மசூதியிலேருந்து பேட்டை துள்ளிட்டு வந்து நீங்கள் எரிமேலி சாஸ்தாவை பார்ப்பீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு சாயங்கள் எல்லாமே பூசி ஆடி பாடி கொண்டாடி இந்த சாஸ்தாவை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம பஸ்ஸில் வந்தாலும் ட்ரெயினில் வந்தாலும் எப்படி நிலக்கல் வந்து ரீச் பண்ணோம், நிலக்கல்ல இருந்து பம்பைக்கு எப்படி ரீச் பண்ணோன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. பம்பைக்கு வந்த உடனே எல்லா பக்தர்களுமே குளிச்சுட்டு இங்கேருந்து நீலிமலை வழியாக நம்ம சபரிமலை சாஸ்தா ஐயப்பனை பார்க்க போவாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல மட்டும்தான் நீங்கள் குளிக்கணும். பம்பா நதியில குளிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பக்கத்திலேயே இங்கே அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு உண்டான வசதியும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதை கொடுத்துட்டு நீங்கள் பம்பையில் குளிச்சுட்டும் சபரிமலை சாஸ்தா ஐயப்பனை பார்க்க போகலாங்க.
பம்பையில் குளிச்சு முடிச்சு நீங்கள் படிக்கட்டு ஏறுறது பார்த்தீங்கன்னா கன்னிமூல கணபதி. அதை தாண்டின உடனே இருக்கிறதா உங்களுக்கு இந்த விர்ச்சுவல் கியூக்கு உண்டான முன்பதிவுங்க. போன வருஷம் வரைக்கும் முன்பதிவு செய்கிறவங்களும் இருப்பாங்க, சாதாரண கட்டணத்தில் உள்ளே போகிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sabarimalai online.orgன்ற இணையதளத்தில் பதிவு செய்தவர்கள் மட்டும்தான் இந்த சபரிமலைக்குள்ளே என்ட்ரி பண்ணுறாங்க. அப்படி நீங்கள் செய்யலைனாலும் அங்கேயே உங்களுக்கு ஸ்பாட் புக்கிங் வசதியும் இந்த வருஷம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு உங்களுக்கு ஆதார் அண்ட் ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதுங்க. பம்பால குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு உடனே மலையேறக்கூடாது. குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது அங்கே உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் மலை ஏறணும். ஏன்னா அப்போ தான் உங்களோட உடல் கரெக்டான நிலையில் இருக்கும். வேகமாக மலையேறக்கூடாது. நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ற மருந்துகளை கையில் வச்சுக்கோங்க. உங்கள் உடல் அசாதாரண நிலையில் போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பக்கத்துலேயே அப்பாச்சி மேட்டில் இல்லை போகிற வழியிலேயே நடுவில் நடுவில் உங்களுக்கு உண்டான ஃபஸ்ட் எய்ட் உதவிகள்லாம் கிடைக்குங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நீலிமலை உச்சி, அதாவது அப்பாச்சி மேடெல்லாம் ஏறும்போது நீங்கள் மிகுந்த நிதானத்தோட இந்த மலையை ஏறணுங்க. சபரிமலை கோவிலில் உங்களுக்கு தங்கும் வசதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவிலில் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு அடுத்ததாக மாளிகைப்புறத்தம்மன் கிட்ட போவீங்க. மாளிகைப்புறத்தம்மன் முடிஞ்சு அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னதான கவுண்டர் எல்லாமே இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயும் உங்களுக்கு தங்கும் விடுதி இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு பாய் விரின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஒரு ஆளுக்கு 50 ரூபா வீதம் தங்கிறதுக்கு உண்டான வசதி இங்கே சபரிமலையில் அவைலபிளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு வடக்கு பகுதியில் பிரசாத கவுண்டருக்கு மேலே நிறைய ஹோட்டல்கள் இருக்கும். ப்ரைவேட்டாக போகிறவங்க அங்கேயும் போகலாம். அதே நேரத்தில் இந்த மாளிகைப்புறத்தம்மனுக்கு பின்னாடியே உங்களுக்கு அன்ன பிரசாத கவுண்டரும் இருக்குது. அதையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சபரிமலையோட மகத்துவம்னு பார்த்தீங்கன்னா இந்த இருமுடி தாங்க. நீங்கள் ஒரு மண்டல கால பூஜை விரதம் இருந்து தான் இந்த சபரிமலைக்கு வருவீங்க. உங்களோட இருமுடி ஏந்தி வர்றவங்களுக்கு மட்டும்தான் சத்தியமான பொண்ணு 18 படி மேலே ஏற முடியும். இருமுடி இல்லாமல் வர்றவங்க வடக்கு வாசல் வழியாக படிக்கட்டு வழியாகவும் நீங்கள் வந்து சுவாமியை பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்த சபரிமலை கோவிலோட பிரசாதம். முக்கிய வழிபாட்டு பிரசாதம் அரவண அப்பம். சன்னிதானத்தோட வலதுபுறம் ஆழி அருகே இந்த கவுண்டரில் கிடைக்கும். அதே நேரத்தில் மாளிகைபுரம் கோயிலோட இடதுபுறம் உள்ள கவுண்டர்லேயும் இந்த அரவண அப்பம்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆன்லைனில் புக் பண்ணவங்களுக்கு தனி கவுண்டர்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குங்க.
சபரிமலையோட நடை திறப்பு அண்ட் நடை அடைப்பு தேதிகள் டிசம்பர் அண்ட் ஜனவரி மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்டல மகர விளக்கு சீசனில் அதிகாலை 3 மணிக்கு நடையை திறப்பாங்க. அதே நேரத்தில் இரவு 11 மணிக்கு நடையை அடைப்பாங்க. மற்ற மாதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் 5 மணிக்கு நடையை திறப்பாங்க. அதே நேரத்தில் இரவு 10 மணிக்கு நடை அடைப்பாங்க. நீங்கள் இருமுடி கட்டி வர்றது எல்லா மாதங்களும் வரலாம். அதற்குரிய நாட்கள் எல்லாமே இருக்குங்க. இங்கே மண்டல பூஜை இருக்குது, மகர விளக்கு இருக்குது, பங்குனி உத்திரம், விஷு திருவிழா, ஓணம் திருவிழா, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு மாதமும் சபரிமலை நடை திறப்பாங்க. அதே நேரத்தில் குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்கும். அதை பார்த்துட்டு தான் நீங்கள் இந்த சபரிமலைக்கு வரணும். அபிஷேக நேரம் இருமுடி கட்டி வந்து நீங்கள் இந்த சபரிமலை கோவிலில் அபிஷேகம் செய்யறதுக்கு 18 படி ஏறி ஐயப்பனை தரிசித்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு அதிகாலை 3:30லேருந்து காலை 11:30 மணி வரைக்கும் உங்களுக்கு இங்கே நெய் அபிஷேகம் செய்யப்படுது. சபரிமலைக்கு இருமுடி கட்டி வர்ற ஐயப்ப சுவாமிகள் 18 படி ஏறி ஐயப்பனை தரிசித்ததுக்கு அப்புறமா இருமுடியில் இருக்கிற நெய் தேங்காவை உடைச்சி ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்யணும். அதிகாலை 3:30 மணி முதல் 11:30 மணி வரைக்கும் இந்த அபிஷேகம் செய்யப்படுது. இது தவிர நீங்கள் மற்ற நேரங்களில் வந்தாலும் நெய் அபிஷேகம் செஞ்ச நெய் இருக்குங்க. அதிலிருந்தும் உங்களுக்கு இந்த நெய் உங்களுக்கு வழங்கப்படும். நீங்கள் நெய் ஊற்றி வர்ற இருமுடியிலிருந்து மற்ற பொருட்கள், அதாவது அவில், பொரி, பக்தி, மஞ்சள், தேங்காய், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்ச மாதா முன்னாடி வச்சிருக்கிற பெட்டியில் நீங்கள் போட்டுடணும். இப்போ உங்களுக்கு இந்த சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு உண்டான வழிகாட்டுதல்கள் நல்லாவே புரிஞ்சிருக்கும். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு சபரிமலைக்கு உண்டான வழிகாட்டுதல்கள் நல்லாவே புரிஞ்சிருக்கும். சுவாமியே ஐயப்பா, சுவாமியே சரணமையப்பா. நன்றி, வணக்கம்.
Pebbles Tamil.